சிதம்பரம் லட்சுமி இவர்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள். மகன் பெயர் பிரபு. படித்து முடித்துவிட்டு தன் தந்தைக்கு தொழிலில் உதவியாக இருக்கிறான். இவனுக்கு சமீபத்தில் தான் திருமணம் நடந்து முடிந்தது. மகள் காவியா அமைதியான பெண். இவளுக்கு கல்யாணமாகி ஒரு ஆண் குழந்தை உள்ளது. இப்போது வரைக்கும் அவரவர் வாழ்க்கையை சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் சிதம்பரம் வீட்டில் மயக்கம் போட்டு விழுந்தார். அவரை உடனே மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார்கள். டாக்டர் சிதம்பரத்தை பரிசோதித்து விட்டு லட்சுமியிடம் வந்து அவரின் புகைப்பழக்கத்தால் நுரையீரல் வீங்கியுள்ளது. இனி அவர் பிழைப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். லட்சுமி என்ன டாக்டர் சொல்றீங்க என்று கேட்க அழுக ஆரம்பித்து விட்டாள். சிதம்பரம் இறந்து விட்டார். உறவினர்கள் முன்னிலையில் சிதம்பரத்தின் சடங்குகள் முடிந்தது. பின்பு சிதம்பரம் இறந்த ஒரு மாதம் கழித்து வக்கீல் சிதம்பரத்தின் வீட்டிற்கு வந்தார். லட்சுமி வாங்க வக்கீல் சார், என்ன இவ்வளவு தூரம், ஏதாவது விஷயமா என்று கேட்க வக்கீலும் ஆமா அம்மா, சிதம்பரம் ஐயா இறப்பதற்கு முன் சொத்துக்களை பிரித்து எழுதி உள்ளார். உயிலை கொடுத்துவிட்டு போகலாம் என்றுதான் இங்கு வந்தேன் என்றார். அதற்குள் பிரபுவும் வீட்டிற்கு வர வக்கீல் உயிலை படிக்க ஆரம்பித்தார். அம்மா, இந்த வீடு கம்பெனி எல்லாம் உங்க பெயரில்தான் எழுதி வைத்திருக்கிறார். நீங்க பார்த்து உங்க மகன் மகளுக்கு சொத்துக்களை பிரித்து கொடுக்கும்படி இதில் எழுதியிருக்குமா என்று சொல்ல பிரபுவிற்கு கோபம் வந்தது. அதை வெளியில் காட்டாமல் அடக்கி கொண்டான். அது மட்டும் இல்லைம்மா, இந்த கடுதாசியை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் என்று ஒரு பேப்பரை வக்கீல் கொடுக்க அதை லட்சுமி வாங்கி கொண்டாள். வக்கீல் சரிம்மா, நான் போய் வருகிறேன் என்று கிளம்பிவிட்டாள். லட்சுமிக்கு ஒரே குழப்பம். சொத்துக்களை ஏன் என் பெயரில் எழுதினார்? பிரபு பெயரிலே எழுதியிருக்கலாம் என்று பல கேள்விகள் வர தன்னுடைய அறைக்கு சென்று அந்த கடிதத்தை படிக்க ஆரம்பித்தாள். அதில் லட்சுமி, இந்த சொத்து உன் பெயரில் இருக்கிறது தான் நல்லது. பிரபுவை நம்பாதே, கம்பெனிக்கு நீயும் போ, அங்கு நடக்கிறதை கவனி என்று அதில் இருந்தது. கணவர் எது செய்தாலும் தன் நன்மைக்காகத்தான் இருக்கும் என்று லட்சுமி புரிந்து கொண்டாள். மறுநாளில் இருந்து லட்சுமியும் கம்பெனிக்கு சென்றாள். பிரபு தனது அறையில் மனைவியிடம் இத்தனை நாள் அந்தாளுக்கு சேவகம் செய்தேன். சரி, இந்த ஆளுக்கு அப்புறம் சொத்து நமக்கு வரும் என்று நினைத்தேன். இப்ப என்னடானா அந்த ஆள் இவ பெயரில் எழுதி வச்சுட்டான். இனி இவளுக்கு நான் ஆமாஞ்சாமி போடணுமா? இல்ல, இந்த விவகாரத்துக்கு சீக்கிரம் முற்றுப்புள்ளி வைக்கிறேன் என்று கோபமாக கத்திவிட்டு அலுவலகத்திற்கு சென்றான். லட்சுமி எம்டி சீட்டில் உட்கார்ந்திருந்ததை பார்த்து பிரபுவுக்கு கோபம் வந்தது. ஆனால் அவன் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. லட்சுமி முதல் வேலையாக பிரபு இதுவரை பார்த்து கொண்ட கணக்குகளை லட்சுமி பார்க்க ஆரம்பிக்க அதில் பிரபு பல குளறுபடிகள் செய்திருக்கிறான் என்று தெரிய வந்தது. உடனே லட்சுமி பிரபுவை கூப்பிட்டு விசாரிக்க பிரபு மழுப்பலாக பதில் கூற இனி இந்த கம்பெனிக்கு நீ தேவையில்லை என்று லட்சுமி பிரபுவை கம்பெனியை விட்டு வெளியே அனுப்பினாள். அங்கேயே பிரபு சண்டை போட்டுவிட்டு வீட்டிற்கு வந்தான். வீட்டிற்கு வந்த பிறகு பிரபு இனி என்ன செய்யலாம் என்று யோசித்த போது அப்போது அவனுக்கு அந்த கொடூரமான யோசனை தோன்றியது. அவனின் அம்மா குடிக்கும் பாலில் விஷம் கலந்து விடலாம் என்று யோசித்தான். அதேபோல் லட்சுமி வீட்டிற்கு வந்ததும் அவள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க லட்சுமியும் அவனை மன்னித்து விட்டாள். இரவு அனைவரும் தூங்கியவுடன் பிரபு அவன் திட்டத்தின்படி பாலில் விஷத்தை கலந்து அதை லட்சுமிக்கு கொடுக்க அந்த நேரத்தில் ஒரு நிமிடம் கரண்ட் நின்று வர லட்சுமி அந்த பாலை குடித்து இருந்தாள். பிரபு எதுவும் தெரியாத மாதிரி அந்த டம்ளரை வாங்கி கொண்டு சென்று விட்டான். மறுநாள் பிரபுவை அவள் மனைவி அவசரமாக எழுப்ப அம்மா இறந்து விட்டாளா என்று சந்தோஷமாக எழுந்திருக்க அங்கு காவல்துறையினர் நின்று கொண்டிருந்தார்கள். பிரபுவிற்கு எதுவும் புரியாமல் ஏன் சார் என்ன ஆச்சு என்று கேட்க வெளியே வாருங்கள் சொல்கிறேன் என்று அவர் வெளியே சென்றார். பிரபு வெளியே வந்தவுடன் அந்த அதிகாரி பிரபுவிடம், பிரபு உங்க சொந்த அம்மாவிற்கே விஷம் கலந்த பாலை கொடுத்து கொல்ல பார்த்த காரணத்திற்கு உங்களை கைது செய்கிறோம் என்று அந்த அதிகாரி கூற, பிரபு நாம் போட்ட திட்டம் இவர்களுக்கு எப்படி தெரியும் என்ற அதிர்ச்சியில், சார் நான் அப்படி செய்தேன் என்று சொல்வதற்கு உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு என்று கேட்க லட்சுமி எங்கிட்ட அந்த ஆதாரம் இருக்கு என்று கீழே வந்தாள். பிரபு அம்மா என்று அதிர்ச்சியாக பார்க்க லட்சுமி பேச ஆரம்பித்தாள். ஆதாரம் தானே கேட்ட, இந்த இந்த வீடியோவை பார் என்று சொல்ல பிரபு வீடியோவை பார்க்க ஆரம்பித்தான். அதில் பிரபு பாலில் விஷத்தை கலந்தது, அதை லட்சுமியிடம் கொடுத்தது என்று எல்லாம் பதிவாகி இருந்தது. நம்ம கொடுத்த பாலை அம்மா குடித்தாலே எப்படி உயிரோடு வந்தான்னு யோசிக்கிறியா? உன்னை பற்றி எனக்கு முதல்லையே உங்கள் அப்பா கடுதாசியின் மூலம் சொல்லிவிட்டார். அதனால்தான் நான் அந்த பாலை குடிக்காமல் ஜன்னல் வழியாக கீழே ஊற்றிவிட்டேன் என்று லட்சுமி கூற பிரபுவிற்கு தன் அம்மாவின் மேல் ஆத்திரமாக வந்தது. லட்சுமி அந்த அதிகாரியிடம் இந்த வெறி பிடித்த நாயை கூட்டிக் கொண்டு போங்க என்று சொன்னதும் பிரபுவை அந்த அதிகாரி கூட்டிக் கொண்டு சென்றார். என் அன்பார்ந்த வாசகர்களே, இந்த சேனலில் வர்ற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel. நன்றி, வணக்கம்.